Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் முருகருக்கு மாவிளக்கு போட போகிறோம். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா திணை மாவில் போட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி அரிசி மாவில் தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் நம்ம ஆடி வெள்ளியில் அம்மனுக்கும் இதே மாதிரி மாவிளக்கு போடுறது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தியானம் தான் கிருத்திகை பிறக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாவிளக்கு மாவு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு அழகு எடுத்துக்கிறேன் நான். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1 hour இல்லை 2 hours ஊற வச்சுடுங்க நல்லா. அப்போ வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு 2 hours ஊற வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. மாவு எடுத்து பாருங்கள். பார்க்குறதிங்கன்னா அது புட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ இதை வந்து தண்ணி ஃபுல்லாக இருத்துடலாம். எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வடிப்போம் பார்த்திங்களா, ஸோ அந்த மாதிரி. ஏன்னா ஒரு தண்ணி ட்ராப் கூட இருக்க வேண்டாம். இந்த ப்ராசஸ் பண்ணோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒரு ஒயிட் கலர் டவரில் போட்டு அப்படியே காய வச்சு நம்ம எடுத்துடலாம். ஸோ வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம ஒரு ஃபேன் காற்றுல வச்சாலே போதும், நல்லா உங்களுக்கு காஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து தண்ணி ஃபுல்லாக இருத்துட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ போய் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு மாவு. நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய பேர் வந்து வெல்லத்தை போட்டு இந்த மாவில் பிசைவாங்க. பட் அது ரொம்ப நேரம் லேட் ஆகும். இப்போ நம்ம பண்ணுற மெத்தட் என்னென்னா வெல்லம் பாகு எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் எடுத்து பாகு காய்ச்ச போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா எப்போவுமே வந்து பாகு வந்து நம்ம வீட்டில் ஸ்டாக் ரெடியாக வச்சுருப்போம். எதுக்காச்சும் டக்குன்னு தேவைன்னா அது ஒன்றும் ஆகாது. நீங்கள் பாகு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நல்லா மெல்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ மாவில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆற வச்சு கலந்துக்குங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் திக்காக எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காக எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால நான் வந்து ஸ்பூனை போட்டு கலந்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ பதம் பார்த்துட்டு வெல்லம் போட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா திருப்பியும் நான் போட்டு கலந்துக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறிட்டு இருக்கும் உங்களுக்கு. கையில் நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா உருட்டை வந்துடும். இதே நீங்கள் வந்து வெறும் வெல்லம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைக்கணும்னா அது ரொம்ப லேட் ஆகும் ப்ராசஸ். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம கோவிலுக்கு பொங்கல் வைக்கிறப்ப மாவிளக்கு போடுறப்பலாம் இந்த மாதிரி மெத்தட் நம்ம எப்போவுமே கொஞ்சம் பாகு வந்து நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஸோ வேணுன்றப்ப நம்ம ஹீட் பண்ணி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஆக்சுவலி பார்த்திங்கன்னா முருகருக்கு கண்டிப்பாக ஆடி கிருத்திகைக்கு வந்து மாவிளக்கு மாவு போடுவாங்க. ஏன்னா அது ரொம்ப விசேஷமான ஒரு இது. ஆக்சுவலி பழங்காலத்தில் என்ன பார்த்தீங்கன்னா அந்த திணை மாவில் தான் போடுவாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே அரிசி மாவில் போடுறோம். ரொம்ப திணையில் போட்டிங்கன்னா ரொம்ப முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. ஸோ அதனால் திணையில் தான் இது பண்ணணும். ஆல்மோஸ்ட் நம்ம மாவிளக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ஷேப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இது விளக்கு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் வந்து கையில் தடவிட்டு இந்த மாவு வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் நம்ம விரிசல் விடாமல் இருக்கும். அதுக்காக நல்லா நெய் போட்டு நல்லா தேய்ச்சிக்குங்க. நம்ம கையிலையும் தேய்ச்சிட்டு மாவுலையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விளக்கு வைக்கிற ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரல் வச்சிங்கன்னா சிம்பிளாக வரும். ஒரு 3 விரல் வச்சு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இந்த மாதிரி வரும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெய் நல்லா தடவிக்குங்க, அந்த விரிசல்லாம் வராமல் இருக்கும். இப்போது விளக்கு ஷேப் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றிட்டு அதை வந்து திரி போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாவிளக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நெய் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நல்லா பசு நெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு திரி போடுறது பார்த்தீங்கன்னா ஒத்த திரி போடாதீங்க, எப்போவுமே வந்து 2 திரியாக போடுங்க. அதாவது நீங்கள் காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுறப்பவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 திரி போட்டால் தான் நல்லது. பொதுவாக எல்லா விளக்குக்குமே வந்து 2 திரி போட்டால் தான் நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெயினான விளக்கு காமாட்சியம்மன் விளக்கு இந்த மாதிரி மாவிளக்கு போடுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 திரி போடுங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்க. இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க மாட்டோம். இப்போது மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வேறு ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை பாக்ஸ்லேயோ கூட மாற்றிக்கலாம், இல்லை வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதே பிளேட்டில் வந்து அப்படியே விளக்கேற்றிடலாம். ஏற்றிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ நம்ம மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மாவிளக்கு போட்டதுக்கப்புறம் இந்த மாவு வந்து குட்டி பசங்க இருந்தால் சாப்பிடுவாங்க. பட் அப்படி இல்லைன்னா இதை எப்படி வேஸ்ட் பண்ணாமல் வேறு ஒரு ரெசிபியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ரெசிபியில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.